என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச?
நான் உதைக்க நினைச்சேன் இந்த குந்தானிய ஆட்டிச்சுக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறுத்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்துருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா இது, நானும் மூணு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு, திரும்ப திரும்ப இதே இடம் தான் வருது. ஆனால் ஊடு மட்டும் வந்து தொலைய மாட்டேதே. ஒரு வேளை ஊடு நம்ம மேலே கோச்சிச்சோ?
ஏய், உன் பிள்ளைய கொஞ்ச நேரம் கூட நான் கொஞ்சம் தரேன்.
ஏய் சும்மா இரு. ஆ புள்ளைய நான் சுத்தி பண்ணிட்டு தரமாட்டேன் போடி.
ஏய் ப்ளீஸ் கொஞ்ச நேரம் கூட.
ஆஹா முடியாது முடியாது.
ஏ கூடுறே.
ஐயோ புடுங்கடா. ஏய் குர்ரியா.
டேய் என்னடா பண்ற?
பார்த்தா தெரியல, டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படின்னா இங்கே கொஞ்சம் பண்ணு.
ஏதோ இங்கேயா? ஹம், என்ன போனா தடிக்குது சீச்சி.
என்னடா சீச்சின்ற, வாசமாக இருக்கும்டா. மோந்து போரு.
ஹம், முடியாது முடியாது.
ஏ மோந்து போடுறா.
ஆஹா முடியாது.
ஏ மோந்து போறா, நல்லா இருக்கும்டா.
ஏ போடி. வரான் பாரு செனத்தவளை. நல்லா ஓசில கிடைக்குதுன்னு தின்னு தின்னு இப்படி தூங்க தெரியுது. ஆனா தண்ணி பிடிச்சி வச்சு குளிக்க தெரியாதான். எவனாவது ஓசில தண்ணி பிடிச்சி வச்சிருந்தா வந்து ஜாலியா குளிப்பாரு. என்ன பார்த்தா எப்படி தெரியுது? போடா மயிராண்டி. ஆஹா, பச்சை பச்சை கீரை, நண்டு சூப்பு, தக்காளி தொக்கு, சூப்பரப்பு. இன்னைக்கு ஒரு புடி செம்மையா இருக்க சூப்பு. ஆஹா, எல்லாம் என்னமா இருக்குது, வட்ட வட்டமா சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு ஓனர் மேடம். ஈ ஓனர் மேடம் எதுக்கு எடுக்கிற?
ஏய் உனக்கு தானே கொடுக்குறேன்.
அப்படியா? கூட கூட சூப்பர்.
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
செல்லா குட்டி, என்ன ஸ்நாக்ஸா?
ஆமாண்டா, உனக்கெல்லாம் தரமாட்டேன் நீ. ஐயோ அப்புறமா
ஆத்தாடி நான் இல்லை. ம் வந்துரு. ம் ஆடா ஆடா, கை கட்டினது வாய் கட்டாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வாய் கட்டுது வயிற்று கட்ட மாட்டுதே. என்னடா இது? செக்.
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு முழிக்கிறத பாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே பண்ணாத மாரி மூஞ்ச வச்சிருக்க.
அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்குள்ள. ஆத்தி செருப்புடா.
உள்ளதானே வருவ, வாடா உனக்கு இருக்கு இன்னைக்கு.
கதவு சந்திர ஒளிஞ்சிட்டு என்ன அடிக்கலான்னு பாக்குறியா? ஜாவடி.
அம்மா வாடா உள்ள.
அஹே அடிக்கலையே, வர்றா மறுபடியும் ஒளிஞ்சுக்கிட்டா. ஹே வாடி வரல, இன்னும் வெளியே வர மாட்டான் இல்லையோ? போய் பார்ப்போம். அம்மா இங்கே தான் இருக்கான். டேய் அவன் தாண்டா பிளேடு பக்கிரி, வாயில பிளேடு வச்சு மூஞ்சில பொழிச்சுன்னு துப்பிடுவான். அச்சோ டேய் இந்த பக்கம் தானே வர, ஓடணும் ஓடக்கூடா.
எங்க ஓடுறது? இதுக்கு மேல செவுரு தாண்டா இருக்கு.
அச்சோ கிட்ட வந்துட்டான்டா. டேய் கொஞ்ச நேரம் விட்றா. டேய் அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, நாங்க எதுவும் பண்ணலண்ணே, ப்ளீஸ் விட்ருங்கண்ணே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டேய் தம்பி, நீ எல்லாம் எலும்பு கடிச்சுன்னா உன் பல்லெல்லாம் தெரிச்சிரும்டா. அதனால நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அதனால டேய் நீ நான் பாட்டு பாடலாமா? கைவீசம்மா கைவீஸ்.
ஐயோ ஓடிடுச்சே. ஆஹா ஒண்ணு ஒன்று தானே இருந்துச்சு. ஏன் உருளி, நான் போய் எடுத்துட்டு வரணும்.
டேய் வேணாடா போகாதடா.
ஆஹா முடியாது முடியாது, நான் போய் எடுத்தே உனக்கு உருளி.
டேய் டேய் அது மண்ணில் வீஞ்சிரா சாப்பிட கூடாதுடா.
அது எப்படி வந்து நீ சாப்பிட்டா உருளி.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இவன் வேற மூஞ்சிக்கிட்டே வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கான். இவனை பொறிச்சிக்க வேண்டியதான். இப்போ எப்படி ஆட்டுவான்னு பார்ப்போம்.
ம் ம் என்ன வாழ ஆட மாட்டேது, ஒரே இடத்துல நிற்கிது. டேய் ஏன்டா பிடிச்சா?
அம்மா ஐயா முருகை பையன் நிறைய இருக்கு. வண்டிக்காரன் வர்றதுக்குள்ள வாரிக்க வேண்டியதான். ம் என்னடா இது ஏற முடியல. ஆடாடா என்னடா இது, இந்த சொருமுத்துக்கு வந்த சோதனை ஏற முடியலையா? இப்போ எப்படி எடுக்கிறது? என்கிட்டே பெட்டு கட்டுறான். இந்த ரோட்டை கிராஸ் பண்ணிட்டா ஐநூறுரூவா தரேன்னு. இப்போ பாரு எப்படி கிராஸ் பண்ணி ஐநூறுரூவா வாங்குறேன்னு. போ போ போய்கிட்டே இரு. ஐயோ இது என்ன வித்தியாசமா ஒரு கார் வருது. அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடி வரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அச்சோ இந்த தண்ணியில் ரெண்டு காலையும் நினைச்சா நண்டு கடிக்குமாமே. சரி நம்ம ஒத்த காலில் போவோம். ஆச்சும்கா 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 ஆச்சும்கா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
என்னடா கோமா? சரி சரி இந்தா பால் குடி.
வேணாம் வேணாம்
டே குட்ரா.
வேணாம்.
டேய் டேய் இனிமேல் அடிக்க மாட்டேன்டா, குட்ரா.
ஆ நீ இப்படி தான் சொல்லி சொல்லி இப்படி என்னை டெய்லி அடிக்கிற. இனிமேல் நான் உன் கூட பேச மாட்டேன், உன் பேச்சுக்கோ. ஆட்டு பில்
ஆ டுமில் டுமில். எங்கே ஆளை காணா? ஐ இங்கே தான் இருக்கியா? ஆ டுமில் டுமில்.
துப்பாக்கியில் வேலைக்காக கத்தி எடுத்து வெட்டிட்டு வேண்டியதான்.
ஐயோ
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
அப்பா என்ன போச்சு. சரி போதும், தூக்கம் வருது, போகிறதுக்கும். ஐ இங்கே தான் இருக்கியா? எப்போ பாரு அடிச்சோ. ஐயா அடிச்சுட்டே. பொறுத்தது போதும், பொங்கிடா போத பாண்டி. ஐ வந்து வந்து ஐ உரா ஐ உரா ஐ அடிச்சா கொண்டு போய் எவ்வளோ தான்.
டே டே எங்கே தூக்கிட்டு போறா? குர்ரா.
ஆஹா தர்மட்டே.
டேய் மரியாதையாக கொடுத்துட்றா.
ஐயோ வாயில வச்சு இப்படியா எச்சே குடியா.
பரவாயில்ல குர்ரா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கியா, இதை மட்டும் விட்டுறியா ப்ளீஸா.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
மேலே கை வைக்காதா.
ஏப்பா என்ன அடிக்கிற செத்தடி. வந்துரு வந்துரு வந்துரு. ஈ வந்துட்டுல. அடைச்ச என்னடா இது? சரி வாயில எடுத்து பார்ப்போம். வந்தா வா. என்னடா இது இப்படி எடுக்க முடியல. ஆடா போடா. ஈ என்னடி இது? இப்ப பாரு ஒருத்தவங்க தூக்கி அடிக்க போகுது மாப்பிள.
எவன்டா அது?
ஐயா பயப்படுத்துட்டே.
நானும் ஆளை காணுமேன்னு ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தா இவன் இங்க நின்று சொறைய சொல்லி சுகம் வாங்கிட்டு இருக்கா. சுகம் ஆட்டிச்சுக்கோ. ஆ அப்படிதான் போடா போடா, வேகமா போடா, வச்சுக்க வா வா போ. ஆமா மாரி போவாரா, புயல் மாரி பிச்சுக்கிட்டு போடா, அப்பதானே சூப்பரா இருக்கும்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஐயோ அந்த குச்சி குடியா.
டேய் படா.
ஐயோ குடியா.
டேய் போடா, தர முடியாதுன்றல.
நீ குடிக்கே ஆகணும், நான் வாங்கியே ஆகணும். குடு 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 குடா குடியா.
அடிச்சு உயிரை வாங்குறான், இந்த இடத்துக்கு போ.
அட பாவி தூக்கி போட்டாடா, கீழே போடுறா, இதை எடுத்து விளக்குறோம் போடுறவனியா.
என்னடா நிப்பாட்ட, சுத்தம் பண்ணுறா,
சுத்தம் பண்ணுவா, சுத்தம் பண்றேன்டி.
நல்லா வேகமாக சுத்தம் பண்ணுறா, பிளட் ராஸ்கல்.
ஓவரா சவுண்ட் விடுறான், கடிச்சிட வேண்டியதான்.
என்னடா மண்டையில மாவு கட்டு போட்டிருக்க?
அதுவா சூப்பர் மேன் மாரி பறந்து வேலையை தாண்ட ட்ரை பண்ணேன், வேலையை என்னைய வெளுத்து விட்டுருச்சு. எவன்டா என்னை தொடது பேர போ, இப்பதானே சுத்தம் பண்ணேன். இன்னொரு வாட்டி என் மேல கையை வச்சா உன்னை காணாம போன வாங்கிக்கிறோம் பார்த்துக்க. ஆமே என்னடா இது டும்மு டும்முன்னு? ஏய் என்னடி பாறை உடச்சிட்டு இருக்க?
டேய் பாறை உடைக்கலடா, பவுடர் தாண்டா அடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ பவுடர் தானா? அடிச்சுக்க அடிச்சுக்க. பாத்தி பவுடரு இந்த அடி அடிக்கிறான், அப்போ புருஷனை எந்த அடி அடிப்பா? செத்தாண்டா என் ஓனர். ஆக்குச்சுக்கா ஆக்கு பா. ஏன் பாஸ் நின்றா? வா பாஸ், நல்லா இருக்கும் பாஸ், ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க பாஸ், வா பாஸ் பாஸ் வாங்க பாஸ், கிச்சிக்க விளாடலாம், வாங்க வாங்க. ஆட்டிச்சுக்கோ ஆட்டிச்சுக்கோ. ம் சூப்பராக இருக்கு.
ஐயையோ ஆனந்தமே.
இந்த வச்சு குடிமே சத்தம் பண்ண மழை முட்டை. அட அழாதன்றல, அடிச்சு வாய் போடு. அங் அங் ஆஹா, இந்த பக்கம் வாட்டம் இல்லை, இதில் போட நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏய் தொடாதீ, அட தொடப்ப பேசுறேன். ஆய் தொடாதீ, ஐயோ ஏய் கையறி சும்மா இருக்க மாட்டே. மேலே மூஞ்சி ஆளே பாரு. ஏதாவது ஏதாவது பேஜ ஒரு மாப்பிள ஒரே ஒரு அடி. சூப்பராக இருக்கு மாப்பிள. ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னும் ஒரே ஒரு அடி. ஆனால் பொறுமையாக கடிக்கணும் சரியா? ம் பொறுமையா இன்னும் ஒரே ஒரு அடி கடி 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 கடி. இப்போ.